ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பெரியதிலும் பெரிய தியாகம் அவகுணங்களின் தியாகம். அனைவரும் எந்த ரூபத்தில் அமர்ந்திருக்கீங்க? அன்பின் உருவாக அமர்ந்திருக்கீங்களா அல்லது சக்தியின் உருவாக அமர்ந்திருக்கீங்களா? இந்த சமயம் எந்த உருவில் இருக்கீங்க? அன்புல சக்தி இருக்குதா? இரண்டும் இணைந்து இருக்க முடியுமா? இரு ரூபங்களும் இருக்குது அப்படின்னா ஏன் சொல்ல முடியாமல் இருக்கீங்க? பாப்தாதாவிடம் ஏன் அன்பு இருக்கு? சிவத்தந்தையினுடைய முக்கியமான குணம் எதுவோ அதில் அவருக்கு சமமாக ஆகணும் என்பதாலேயே பாப்தாதா மீது அன்பு இருக்குது. அந்த முக்கியமான குணம் எது? அன்பு மட்டும் இருந்தால் அது எப்பொழுது வேண்டுமானாலும் துண்டிக்கப்பட்டு விடலாம். ஆனால் அன்பு மற்றும் சக்தி ஆகிய இரண்டும் எங்கு ஒருங்கிணைந்து இருக்குமோ அங்கு ஆத்மா மற்றும் பரமாத்மானுடைய சந்திப்பு கூட அழிவற்றதாக அமரத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். தன்னுடைய இந்த சந்திப்பை அழிவற்றதாக ஆக்குவதற்காக என்ன சாதனம் தேவைப்படுது? அன்பு மற்றும் சக்தி ஆகிய இரண்டையும் தனக்குள்ள சமநிலையில கொண்டு வரணும். அப்பொழுதுதான் ஆத்மா மற்றும் பரமாத்மானுடைய சந்திப்பு நிகழுது அப்படின்னு சொல்லலாம். சந்திப்பு திருவிழாவில் அமர்ந்திருக்கீங்க இருந்தாலும் சிலர் விழாவில் அமர்ந்த போதிலும் இரண்டினுடைய சந்திப்பை மறந்துடுறாங்க. இன்று விசேஷமாக குமாரிகளுக்குத்தான், அதாவது இன்று விசேஷமாக குமாரிகளுக்காகத்தான் வந்திருக்கிறோம். இன்றைய தினம் குமாரிகளுக்காக என்ன தினமாக அமைந்திருக்குது? அதாவது சந்திப்பு தினம். உங்கள் அனைவருடைய முடிவும் வெளிப்பட்டுடுச்சு. தனது முடிவை தானே அறிய முடியுதா? திரிகால தரிசியாக ஆகிட்டீங்களா? இந்த குழுவில் முதல் எண்ணில் எந்த குமாரி வந்திருக்கிறாங்க? சந்திரிகா. முதல் எண்ணில் வருபவங்களுடைய முக்கியமான கடமை தன்னை போல் பிறரையும் முதல் எண்ணில் வருபவராக ஆக்குவதாகும். குமாரிகள் இப்பொழுது மற்றும் ஒரு தேர்வு எழுதணும். அந்த தேர்வு செய்முறை தேர்வாகும், எழுதும் தேர்வு அல்ல. இப்பொழுது ஒரு மாத பயிற்சியின் முடிவில் முதல் எண் கிடைச்சிருக்குது. ஆனால் இறுதி முடிவிலும் கூட முதல் எண்ணில் வர முடியும். அதற்காக எந்த ஒரு முக்கியமான விஷயத்தை புத்தியில் வைக்கணும்? தியாகம் மற்றும் சேவை என்பது இருக்குது. ஆனால் மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அனைத்தையும் விட உயர்ந்த பலி எது மற்றும் அனைத்தையும் விட உயர்ந்த தியாகம் எது?
பிறருடைய அவகுணங்களை பார்க்காது தியாகிப்பதே உயர்ந்த தியாகமாகும். அனைத்தையும் விட உயர்ந்த சேவை எது? யார் சிரேஷ்டமான சேவாதாரியாக இருப்பாங்களோ அவங்க முக்கியமாக எந்த ஒரு சேவை செய்வாங்க? யார் தீவிர முயற்சியாளராக இருப்பாங்களோ அவங்க தீவிர முயற்சியின் சான்றாக என்ன காண்பிப்பாங்க? யார் அவர்கள் முன் வந்தாலும் ஒரு நொடியில் அவங்கள உயிருடன் இருந்து கொண்டே இறந்த நிலையை, அதாவது மர்ஜீவா, மறுபிறவி அடைய செய்வாங்க. ஒரு நொடியில் மர்ஜீவா நிலை அடைவதையே பலி ஆகுவது என்று சொல்லப்படுது. அரைக்குறையாக ஆகக்கூடாது. அதே போன்று பிறர் எதிர் வந்தவுடனேயே அவர்களை பலியாக செய்வதே சிரேஷ்டமான சேவையாகும். இப்பொழுதோ நீங்கள் அம்பு எய்கிறீங்க, அவங்க வெளியில் சென்றதும் உயிர் பெற்றுடுறாங்க. ஆனால் ஒரு வினாடியில் பார்வையினாலேயே திருப்திப்படுத்திடும் சமயம் வர இருக்குது. அப்பொழுதே சேவையினுடைய வெற்றி கிடைக்கும் மற்றும் மகிமை வெளிப்படும். இப்பொழுது மர்ஜிவா எடுக்க செய்கிறீங்க, பலியாக செய்யலை. இரண்டு விஷயங்களுடைய குறை இருக்கு. அந்த விஷயங்கள் தனக்குள் வந்துட்டால் தன்னுடைய நிறத்தை பிறர் மீதும் பூச முடியும். நீங்கள் பலியாகிட்டீங்களா? அதாவது முயற்சியாளராக இருக்கிறோம். அவ்வப்பொழுது தவறு ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அவர்களை முயற்சியாளர் என்று சொல்ல முடியுமா? இன்று முதல் நான் பலியாகிட்டேன், பிறகு பழைய உலகத்தில் உயிர் தெழ மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி செய்யணும். தைரியமானவர்களுக்கு பிறகு உதவியும் கிடைக்குது. தைரியம் இருக்கும் காரணத்தினாலேயே பாப்தாதாவுக்கு அன்பு ஏற்படுது. இரு விஷயங்களினுடைய குறையை பற்றி கூறிக்கிட்டு இருந்தோம். ஒரு முக்கியமான குறை என்ன அப்படின்னா, ஏகாந்த வாசியாக இருப்பதில் குறை மற்றும் இரண்டாவது குறை என்ன அப்படின்னா ஒற்றுமையில், அதாவது ஏக்தாவில் குறை. ஏக்தா மற்றும் ஏகாந்தத்திற்கும் இடையில மிகுந்த வேறுபாடு இருக்குது. ஏகாந்த நிலை என்பது ஸ்தூலத்திலும் இருக்குது, சூட்சமத்திலும் இருக்குது. இரண்டிலுமே ஏகாந்த நிலையில் இருப்பது அவசியமாக இருக்குது. ஏகாந்தத்தினுடைய ஆனந்தத்தின் அனுபவி ஆகிட்டால் பிறகு வெளிநோக்கு முகத்தில் வருவது பிடித்தமில்லாமல் போயிடும். இப்பொழுது வெளிநோக்கு முகத்தில் அனைவருடைய ஆர்வமும் அதிகம் இருக்குது. இந்த இரு விஷயங்களுடைய குறை பெரும்பான்மையோரிடம் இருக்குது. அவ்யக்த நிலையை அதிகரிப்பதற்கு இவை மிக அவசியமானதாக இருக்குது. ஆகையினால ஏகாந்த நிலை இருப்பதற்கு அதிக விருப்பம் கொள்ளணும். குமாரிகள் இப்பொழுது செய்முறை கல்வி பயிலணும். இப்பொழுது குமாரிகளுக்கு மூன்று பரிசுகள் கொடுக்க போகிறோம். பரிசளிப்பது என்பது அன்பினுடைய அடையாளம். மூன்று சம்பந்தங்களில் இருந்து மூன்று பரிசுகள் அளிக்கிறாங்க. அவற்றை ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. பாப்தாதனுடைய பரிசை சதா தன்னுடன் வைத்து கொள்ள வேண்டும்.
பரிசு மறைத்து வைக்கப்படுது இல்லையா? தந்தைங்கிற ரூபத்தில் ஒரு படிப்பினுடைய பரிசை நினைவில் வைக்கணும். என்ன படிப்பினை அளிக்கிறாங்க? எப்பொழுதும் பாப்தாதா மற்றும் நிமித்தமாக இருக்கும் சகோதரிகள் மற்றும் தெய்வீக பரிவாரம் ஆகிய அனைவரிடமும் கட்டளைப்படி நடப்பவராகவும் நம்பிக்கை உரியவராகவும் இருக்கணும். இதுவே தந்தைங்கிற ரூபத்தில் வழங்கக்கூடிய படிப்பினைங்கிற பரிசாகும். மேலும் ஆசிரியருங்கிற ரூபத்தில் என்ன படிப்பினையை பரிசாக அளிக்கிறாங்க? படிப்பு என்பது கிரகிக்கப்படுது இல்லையா? எங்கு சென்றாலும் ஆசிரியருங்கிற ரூபத்தில் ஒன்று ஞானத்தை கிரகித்தல், இரண்டாவது குணத்தை கிரகித்தல் ஆகிய இந்த போதனைகளை எப்போதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மேலும் குருங்கிற ரூபத்தில் எப்பொழுதும் அனைவரும் ஒன்றுபட்டு இருக்கணும். ஒரே ரசனையில் மற்றும் ஒருவருடைய நினைவில் மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிற இந்த போதனை அளிக்கிறாங்க. விஷ்ணுக்கு என்ன அலங்காரம் காண்பிக்கப்பட்டுள்ளதோ அதை இப்பொழுது சக்தி ரூபத்தில் தாரணை செய்யணும். இந்த அலங்காரத்தை எப்பொழுதும் தன்னுடைய எதிரில் வைத்து கொள்ளுங்கள். தந்தை, ஆசிரியர் மற்றும் குரு ஆகிய மூன்று சம்பந்தங்கள்கிட்ட இருந்து படிப்பினுடைய பரிசுகள் விசேஷமாக குமாரிகளுக்கு கிடைச்சிருக்கு. யாரெல்லாம் இந்த பரிசை தன்னுடன் வைத்து கொள்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அவர்கள் கூட சக்தி வாய்ந்த அணுகுண்டுகளை தயாரித்துட்டு இருக்காங்க இல்லையா? நீங்களும் கூட இப்போது சக்தி மிக்க அணுகுண்டு போடணும். எறும்பு ஊறுவது போன்ற சேவை அதிகம் செய்தாயிடுச்சு. அணுகுண்டு போடுவதால் உடனே சுத்தமாகிறது. இப்பொழுது விசேஷமாக செய்தியை பரப்பும் சேவை செய்யணும். இதையே அணுகுண்டு போடுவது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த அளவு ஒருவர் சக்தி நிறைந்தவராக இருக்கிறாரோ அந்த அளவு சக்தி வாய்ந்த குண்டை பிறர் மீது வீசுவாங்க. இப்பொழுது அனைத்து வித சேவையும் செய்கிறாங்க. அதாவது ஆல்ரவுண்டராக ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளவு ஆவுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு சத்தியுக குடும்பத்தினரின் அருகாமையில் வருவீங்க. நாலாபுறங்களிலும் சுற்றி சேவை செய்து தன்னை வெளிப்படுத்தணும். அப்பொழுதே பயிற்சி அளித்ததனுடைய பலன் கிடைத்ததாக கருத முடியும். செயல்முறை வகுப்புக்கு பிறகே முடிவை பார்ப்போம். இப்பொழுது ஒரு மாதத்துக்கு அப்புறம் மதுபனம் வரும்பொழுது தனியாக வரக்கூடாது. இப்பொழுது பயிற்சி நிறைவடையலை, செய்முறை பாடம் இன்னும் இருக்குது. தனியாக எவரும் திரும்பி வரக்கூடாது. சிலருக்கு வழிகாட்டியாகி வரணும். யாத்ரீகர்களை அழைத்து வரணும். பாப்தாதாவுக்கு இந்த குமாரிகள் மீது மிகுந்த நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கையினுடைய ரத்தனங்களை பாப்தாதா கண்களில் நிறைத்து கொள்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.